இந்த படம் எப்படிண்ணா இருக்கு? அண்ணா ஆ
புது படங்கள், சின்ன படங்கள்.
அண்ணா படம் எப்படிண்ணா இருக்கு?
ஆ, பரவாயில்ல.
ஒரு நிமிஷம் இருங்க, மைக்கு.
வந்து வந்துங்க. நீங்கள் ஒரு நீங்கள் நீங்கள் கூட போங்க சார். படம் எப்படி சார் இருக்கு?
படம் பார்க்குற மாதிரி இருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஃபைட்டில் இருக்கா சார்?
ஃபைட்டு இருக்குது, ஃபைட்டு தான் இருக்குது.
படம் நல்லா தாங்க இருக்குண்ணா, பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஆ, படம் நல்லா இருக்குண்ணா, பாருங்க.
படம் சூப்பராக இருக்குது. பேயா வர்றது யாருன்னே காட்டலையே கடைசியில். அதை எடிட்டிங்கில் அதை இதை யார் அந்த ஓப்பன் பண்ணியிருந்தோன்னா சூப்பராக இருந்திருக்கும். பேயா ஓடுறான் கரடி வேஷம் போட்டுக்கிட்டு, ஆனால் அது யார் ஓடுனேன்னு கடைசி வரைக்கும் தெரில. அதை வந்து அந்த பையன் வந்து ஷூட் பண்ணும்போது தான் அவனாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டாக இருக்க தவிர மற்றபடி அந்த பேயா வர்றது யாருன்னே காட்டாமல் விட்டாங்க.
ப- படமாக பா பார்க்கும்போது எப்படி சார் இருக்கு?
எப்படி
பாட்டு எப்படி இருக்கு?
பாட்டெலாம் நல்லா இருக்கு, ஈ மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, பாட்டெலாம் நல்லா இருக்கு, அதனுடைய வார்த்தைகள்லாம் நல்லா இருக்கு, பாட்டு அதெல்லாம் நல்லா இருக்கு.
பாட்டு நல்ல சாங், நல்ல இசை.
அதை பற்றி நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனால் செலவு இல்லாமல் எடுத்திருக்கீங்க, செலவு இல்லாமல் எடுத்திருக்கீங்க.
சரி
அதே நேரத்தில் அந்த கடைசியில் ஒரு அந்த பாட்டுக்கு வந்து கட்டி வச்சவங்களும் சேர்ந்து கூட ஆடுற மாதிரி இருக்கு.
அதாவது பொறுமையா வந்து பார்த்தோம்னா,
அந்த கட்டி வச்சிருக்கீங்களா அவனும் கூட சேர்ந்து ஆடுற மாதிரி இருக்கு அந்த கடைசி கட்டத்தில்.
சரி, ஓகே ஓகே
அப்புறம் கட்டில போட்ட மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் டைரக்ஷனில் தப்பு. அது கூட ரெண்டு ஆளை எக்ஸ்ட்ரா விட்டு ஆட சொல்லியிருக்கலாம்.
சரி சார்.
எப்படி பண்ணிருக்கலாம்.
நல்லா இருக்கும் படம், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
அதாவது நல்லா பொறுமையாக பார்க்கலாங்க. பார்த்துட்டு ரசிக்கணும்னா பொறுமையாக ரசிக்கணும். ரொம்ப சாந்தமாக கிடையாது, ரொம்ப அமைதியாக இருக்கணும். இது ஒரு அமைதியான படம். என்ன படம்னு எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது, ஒன்றுமே புரியல. அதாவது ஒருத்தர் ஒரு அமைதியான்றது ஒரு நிம்மதி கிடைக்கும். யாருக்கும் வந்து அந்த கேள்வி கிடையாது. கேள்வின்றது எந்த மா மாற்றமும் கிடையாது. அப்ஜெக்ஷன் ரூம் மட்டும் ரிசெட் பண்ணுறாரு, எவ்ரி திங் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஆனால் நல்ல சாங்ஸு, ரெண்டு பாட்டு மூணு பாட்டு நல்லா இருக்குது. அது என்னன்னா கிறிஸ்டினோட இது வரலாறு. அது மாதாவோட லைனு, மாதாவோட லைனு. அதாவது மாதா கூட அமைச்சு ஒரு வார்த்தை. அது என்ன பொறுமையாக பார்த்தீங்கன்னா உனக்கோட சாந்தம் தெரியும். அந்த சாந்தம் வந்து யாருக்கும் தெரியாது. ஆனால் உட்காந்து பார்த்தாதான் அவங்க கிளியரியாக தெரியும், பேசப்படுங்க. இது யாருக்கும் வந்து விஷயம் தெரியாது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்றது நல்ல இதுதான். ஏன்னா திட்ட கும்பல் ஒன்று பிடிக்கிறாங்க. ஒரு கொள்ளடிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. அவங்க வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்து பேசினுக்கிறான். யாரு? ஒரு சாமியார். அந்த சாமியாருக்கு அவனை பிடிக்கணும். இவனுக்கு எத்தனை கும்பல் வருது, பொட்டி பொட்டியாக வருது, கடத்தல் மாதிரி.
அந்த கடத்தலுக்கு யார் கடை காரணம்? எல்லாம் அந்த சாமியார் தான். இங்கே பேய் இருக்குது, பேய் இல்லை, பேய் இருக்குது, பேய் இருக்குதுன்றான். அது யார் சொன்னது? அவன் பொருளை கலப்பி போடுறான். அந்த பொருளை கலப்பி விடுறது யாரு? இவன் இவன் வேலை தான். அந்த சாமியாரை பிடிக்கிறது ஒரு போலீஸ்காரன். அதை அழகாக பிடிச்சி கண்டுபிடிச்சி ரிலாக்ஸ் பண்ணுறான்.
பாட்டு பாட்டில் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குது ஐயா, ரெண்டு பாட்டு நல்லா. ஆனால் கிறிஸ்டின் பாட்டு ஐயா, சூப்பர் சாங்ஸு. ஆனால் உட்காந்து கேட்கணும்.
ஃபைட்டு
போயிட்டு நல்லா போயிட்டு நாலு பேர் அடிக்கிறானுங்க, ஒருத்தன் அவன் ஒருத்தன் கிளேடி மாதிரி பண்ணி கிரேட் பண்ணுறான்.
அதே சிஐடி
சூப்பர் ஐயா.
இப்போ தங்க தங்கக்கோட்டை
காமெடியில
அந்த தங்கம் எடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறானுங்க. அந்த தங்கம் எடுக்கல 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 எடுக்கல.
அது லாஸ்டா போயிட்டாங்க.
வா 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 வாயா வாயா வா வா வா, கேள்வி கேட்க பதில் சொல்லணும்.
வாங்க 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 ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க படம்.
எனக்கு வா பேசுறது
இதை வந்து நீ பேசுற வரைக்கும் பேசு, நல்லா
நீங்கள் படம் நீங்கள் படம் பார்த்துல எப்படி இருந்துச்சு படம்?
படம் நல்லா இருக்குங்க ஐயா.
இருக்குது ஐயா.
படம்லாம் சூப்பர் தான், ஒன்றும் தப்பு கிடையாது.
அதாவது நல்லா
சொல்லி அது முடிட்டோம்.
டேய்,
பேசு பேசு, நீ பேசு நீ பேசு.
ஆ சொல்லு சார் சொல்லுங்க
படம்லாம் நல்லா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காமெடியெல்லாம் இருக்கா ஐயா?
ஃபைட்டுக்கிட்டே ஆ காமெடி
காமெடி இருக்கா?
காமெடியெல்லாம் அதான் நாலு பசங்க இருக்கிறானுங்கிட்டா, அந்த பசங்க
ம்
அந்த வந்து சா இது நான் சொல்கிறேன்னா
நான் பேசு.
சொல்.
கோயிலுக்குள்ள போ, அந்த சாமியார் உக்காந்துக்கிறாருல்ல, அவர் நேராக போவோன்னா அந்த போலீஸ்காரர் போவார், ஆனால் மாட்ட மாட்டாங்க. ரெண்டு பேரும் அந்த அவர் லவ் பண்ணுறவர் ஏற்றுவார். அவர் டைரெக்டாக போலீஸ்கார் தான். அவர் கதை வசனமாக இருந்தால் நமக்கு தெரியல, படம் பார்க்கத்தாட நம்ம கதை முடிஞ்சு போச்சு.
ம் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
படம் சூப்பர்.
இல்ல, தங்கக்கோட்டை படம் எதை எதிர்பார்த்தீங்க?
ம்
ஆனால் அந்த பொட்டி படம் நல்லா எடுத்துருக்காங்க.
அவங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி செஞ்சுதா?
ஆனா எடுத்துக்கிறாங்க. ஆனா நான் தங்கம் எடுக்கிறதுக்குள்ள அவளை உஷார் போய் எடுக்கல அவன்.
இல்லை ஏன்னா அந்த வந்து இந்த பொட்டி வந்து எத்தனை சாமியார் எடுத்துட்டு வந்து நாலு பத்து பேர் வராங்கன்னா அவங்க வச்சுட்டு அந்த சுரங்க பாத்திரம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவார்ல, அது எடுக்கவே இவங்க காட்டவே இல்லை.
அதுதான் பெரிய விஷயமே.
அது
ம்.
அதுதான் அதுதான் நமக்கு தெரியும்.
மொத்தமாக படம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு வெளியே வரும்போது?
நல்லா இருக்குதுயா. ஆனா டைம் பாஸ் பண்ணு
லாஸ்ட்டு அம்மா படம்லாம் அதிகமாக இருக்குது சார்.
நல்லா இருக்கு. ஆனா ஒண்ணு உட்காந்து பொறுமையா பார்க்கணும். அது பா
இவன் போதை போட்டு உக்காந்து தூங்குறான்.
Okay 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 sir, வாங்க வாங்க.
இல்லை இல்லை, நான் full படம் பார்த்தேன்.
ஆ.